வணக்கம் கண்ணுங்களா, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் கூழும் இல்லைங்க, கம்பும் இல்லைங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் பணியாரமுங்க. மாவு இருந்துச்சுங்களா, கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு பணியாரம் செஞ்சேங்க. தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேனுங்க. பார்த்தீங்களா, வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு பணியாரமுங்க. ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு நமக்கும் கொஞ்சம் மாற்றம் வேணும் இல்லைங்களா? இந்த மைகோதி ஒன்று இருக்குங்க, அதை வச்சு நம்ம பணியாரத்திருப்போமா, அந்த மைகோதி எங்கே போச்சுன்னு தெரியலைங்க. இப்படி தாங்க நான் கொஞ்சம் மறந்து மறந்து போயிட்டுறேனுங்க. நான் மட்டும்தானா அல்ல நீங்களுமான்னு எனக்கு தெரியல. எங்கேயோ ஒன்று ஏதோ நினப்பில் வச்சிடப்படுறேனுங்க. இப்போ இந்த கத்தி தாங்க எனக்கு மைகோதி மாதிரி எங்கேயோ அதை வச்சுவிட்றேனுங்க. பணியாரம் நல்லா வெந்துருச்சிங்களா, அதையும் நல்லா திருப்பி திருப்பி போட்டேனுங்க. நல்லா தங்க கலரில் வந்துச்சுங்க பணியாரம். அப்புறம் எடுத்து வச்சு, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகங்க, நான் மட்டும்தான் இப்படி இருக்கிறேனுங்களா இல்லை எல்லோரும் இப்படி இருக்கிறாங்களான்னு. பணியாரம் சுட்டாலும் சரிங்க, பூரி சுட்டாலும் சரிங்க, எடுத்து உடனே டபக்கு டபக்குன்னு ரெண்டு போட்டுக்கணுங்க. அப்போ தான் எனக்கு சுட்ட மாதிரி தெரியும். நான் நினைப்பேன் எல்லோரும் இப்படி தானே, நம்ம நம்ம தான் ஒரு பைத்தியமாட்டிருக்குது, லூஸாட்டிருக்குதுன்னு நானே எனக்குள்ளே பேசிக்கிட்டு இருப்பேங்க. இப்போ பணியாரம் பாருங்க, நல்லா வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வெந்திருக்குதுங்க. மறுபடியும் ஒரு அடசை ஊற்றிட்டேனுங்க. தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கிறானுங்க, ஆஃபீஸ் லேட் ஆகி போச்சுங்களா. உடனே நாலு பணியாரத்தை போட்டுங்க சட்னி ஊற்றி கொடுத்தனுங்க. அவனும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதுங்கக்கா நல்லா இருக்குதுங்கக்கா அப்படின்னு இன்னொரு அடசை இன்னொரு அடசை அடசை வாங்கி சாப்பிட்டானா பாருங்களேன். சரிங்க, உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். இந்த பணியாரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா வெங்காயம் கடலப்பருப்பு போட்டு செஞ்சால் அவ்வளோ நல்ல ருசியாக இருக்குங்க. தேங்காய் சட்னி, தேங்காய் பொட்டுக்கடல வெங்காயம் அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் உப்பு எல்லாம் வச்சு செஞ்சேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்ணுங்களா.